ஹலோ கைஸ், நான் தான் இனிமே தமிழ்நாட்டுக்கு புது துணை முதலமைச்சர் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் அவங்க தாத்தா கலைஞர் முதலமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு அவங்க பையன் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ முதலமைச்சரா இருக்காரு. இதுக்கப்புறம் மேபி இந்த சேனல் நல்லா இருந்தா இன்னொரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் எப்படி பேசுவேன்னா, ஹலோ காய்ஸ், மு.க. ஸ்டாலினோட பையன் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டாரு, அவரோட பையன் இன்பநிதி துணை முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு பேசினா கூட அதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒரு விஷயமும் கிடையாது. சரி, மக்கள் என்னதான் ஏன்டா வாரிசு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொன்னாலும் அதே மக்கள் தான் ஓட்டை போட்டு அவங்கள ஆட்சியிலையும் உட்கார வைக்கிறாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, திமுக வாரிசு அரசியல் பண்ணல. நாங்க எங்க குடும்பம் அந்த காலத்துல இருந்தே, நாங்கெல்லாம் கலைஞர் காலத்துல இருந்தே திமுகவுக்கு தான்ப்பா ஓட்டு போடுவோம், நாளைக்கு என் பிள்ளையும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடும் அப்படின்னு மக்கள் தான் தலைமுறை தலைமுறையா ஓட்டை போட்டு அவங்கள வாரிசு அரசியல் பண்ண வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது திமுக மேல எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா அவங்கள ஆட்சியில உட்கார வைக்கிறதே தமிழ்நாட்டு மக்கள் தான். இப்ப என்ன காரணத்துக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக போறாரு? ஆகஸ்ட் 22ஆம் தேதி இப்போ கரண்ட்ல இருக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்கா போறாரு. என்ன காரணத்துக்கான சில பல காரணங்கள் சொல்றாங்க. அந்த காரணங்கள் உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல, ஏன்னா தெரிஞ்சாதான் நம்ம சொல்ல முடியும். பட் அதுக்குள்ள ஆகஸ்ட் 19ஆம் தேதி துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து நியமிக்கப்பட போறதா கட்சி வட்டாரத்திலிருந்து தெரிவிக்கிறாங்க. இது தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு, இன்க்ளூடிங் மீ. அது மட்டும் இல்லாம அதே கட்சியில உள்ள தொண்டர்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள், குளறுபடிகள் வந்துகிட்டு இருக்கு. ஏன் தலைமுறை தலைமுறையா உங்க தாத்தா, உங்க பையன், உங்க புள்ள தான் முதலமைச்சர் ஆகணுமா? கட்சியில சீனியர் தொண்டர்களோ இல்ல கட்சிக்காக அந்த காலத்துல இருந்து உழைச்ச தொண்டர்கள் யாருமே கிடையாதா? மூத்த நிர்வாகிகள் யாருமே கிடையாதா? அவங்கள முதலமைச்சர் ஆக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி தமிழக மக்கள்கிட்டையும் நிறைய கேள்விகளை வந்து திமுக கட்சி கிட்ட முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திமுக உள்ள சில பல தொண்டர்களே திமுக உள்ள தலைவரான மு.க. ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிறாங்க. சோ இது தமிழக மக்கள் எல்லாருக்குமே சாட்டிஸ்பாக்சனாகவும் இல்லை, திமுக உள்ள தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இது சாட்டிஸ்பாக்சனாவே இல்லை. சோ இதுக்கெல்லாம் எப்படி முற்றுப்புள்ளி வைக்கிறாரு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின்? என்ன சொல்றாருன்னா, நான் ரொம்ப வருஷமா கட்சியில சேர்ந்து நிறைய விஷயங்களை பார்த்துட்டேன், நிறைய பிரச்சாரங்களுக்கும் போயிட்டேன், நான் நிறைய விஷயத்த கத்துக்கிட்டேன். சோ எனக்கு துணை முதலமைச்சர் ஆகக்கூடிய தகுதியும் அனுபவமும் என்கிட்ட நல்லாவே இருக்கு அப்படின்ற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிக்கிறாரு. இருந்தாலும் திமுகவுக்கு இப்ப நெகட்டிவான ஒரு சில விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு 68 பேர் கிட்டத்தட்ட உயிரே விட்டுட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம விலைவாசிகள் எல்லாமே அதிகமாயிருச்சு. இந்த மாதிரி நிறைய நெகட்டிவான பாயிண்ட்ஸ் திமுகவுக்கு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கிறதுனால எப்படியாவது 2026ல தன்னோட ஆட்சியை பிடிச்சாகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் இவரை துணை முதலமைச்சராக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கட்சியில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த போறதாகவும் இப்போ முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ மக்கள் வந்து இப்ப என்ன திங்கிங்ல இருக்காங்கன்னா, காலங்காலமா டிஎம்கேல அவங்க புள்ள பையன் பேரன்னு ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஏடிஎம்கே சைடு சரியான ஆட்சி யாரும் கொடுக்க மாட்டாங்க. சரி, பிஜேபிக்கு ஓட்டு போடலான்னு பார்த்தா தமிழ்நாட்டுல பிஜேபி மலரவே மாட்டேங்குது. 40க்கு 40 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல டிஎம்கேவே ஜெயிச்சிட்டாங்க. ஒரு சைடு சீமான் கத்திக்கிட்டு இருக்காரு, ஒரு சைடு அண்ணாமலை சார் கத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ வந்து தமிழக மக்களுக்கு 2026ல யாருக்கு ஓட்டு போடுறது அப்படின்ற ஒரு குழப்பமே மிகப்பெரிய குழப்பமா இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வேற பயங்கரமா என்ட்ரி கொடுக்க போறாரு. ஸோ என்ன நடக்க போகுது 2026 அரசியல்ல? சரி, நீங்க 2026ல யாருக்கு ஓட்டு போட போறீங்க? 40க்கு 40 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஜெயிச்ச திரும்ப டிஎம்கேவே ஆட்சியை பிடிச்சி வரும்னு dmk ஓட்டு போட போறீங்களா? இல்ல வேற ஒரு திராவிட கட்சிக்கு ஏடிஎம்கேக்கு ஒரு 5 வருஷத்தை கொடுப்போம்னு சொல்லி ஏடிஎம்கேக்கு போட போறீங்களா? இல்ல சீமான் அவர்களுக்கு போட போறீங்களா? இல்ல இன்னொரு ஒரு அரசியல் மாற்றமும் நடக்கட்டும்னு தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய்க்கு போட போறீங்களா? இல்ல பிஜேபியில இருந்து வந்தா அண்ணாமலை அவர்களுக்கு உங்களோட வாக்க போட போறீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்குறேன். பாய்.